ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அஞ்சலி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மட்டன் குழம்பு எப்படி குயிக்காக பண்ணலாம், அதுவும் ஒன் பாட்லேயே எப்படி பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். தனியாக மட்டன் வேக வச்சு பண்ணுறது வேறு, இது ஒன்றாவே மட்டன் வேக வச்சுட்டு அதுலேயே குழம்பும் சேர்த்து பண்ணுறது எப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் நான் மிக்ஸ் பண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ குக்கர்லேயே வச்சிட்டோன்னா குக் குக் ஆகிறதும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நமக்கு ரெடி ஆகிறது ஒரே இதுவாக ரெடி ஆகிடும். சோம்பு போடுறோம். போட்டுட்டு நார்மல் எல்லா மசாலாவும் போடுவோம்ல, ஸ்பைசஸ்க்கு பட்டை, இலை, லவங்கம் அந்த மாதிரி எல்லா இதுவுமே நம்ம போட போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து தக்காளி, ஒரு வெங்காயம், நம்மளுக்கு குவான்டிட்டி எவ்வளோ தேவைன்றதை பொறுத்து பேஸ்ட் ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு வந்து என்னென்ன போடுவோம்னா, தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா கொஞ்சம் வச்சுக்கிறோம். அது கூட வந்து கொஞ்சோண்டு சோம்பும் மிளகு மட்டும் ஒரு நாலு மிளகு போட்டு அரைச்சி பேஸ்ட் ரெடி பண்ணி நம்ம ஃபஸ்ட்டே வச்சுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த திக்னஸ் கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அதுக்காக நம்ம அந்த மாதிரி ரெடி பண்ணணும். ஸோ இதில் எல்லா மசாலாவும் போட்டுட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா. மட்டன் குழம்புல கொஞ்சோண்டு புதினா போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ளேவர் கொடுக்கும். நிறைய போட்டிங்கன்னா நல்லா இருக்காது, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இதுலேயும் ஒரு பச்சை மிளகா கீனி போடுவோம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி போட்டுட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடணும். வெங்காயம் வந்து ரொம்ப ப்ரௌனாகவும் ஆகக்கூடாது, இல்லை குக் ஆகாமையும் இருக்கக்கூடாது. மீடியமாக குக் ஆனதுக்கப்புறமா கூடவே தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம். தக்காளியும் ஆட் பண்ணி தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த கிரேவி மாதிரி கன்சிஸ்டன்சி கிடைக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம சண்டே இந்த மாதிரி ஸ்பெஷலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, மட்டன் குழம்பு வச்சுட்டு பூரி செய்ய போகிறோம். அதனால தான் இந்த மாதிரி ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். கூட வந்து இந்த மாதிரி மசாலாஸ் விற்கிறாங்கல்ல, அந்த கரம் மசாலா, அந்த மாதிரி நீங்கள் என்ன ப்ராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி ரெட் சில்லி பவுடர் தனியாக, நார்மல் நம்ம வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள் போடக்கூடாது. ரெட் சில்லி பவுடர் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த கலரும் கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா காரசாரமாக வேணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா, இஞ்சி இஞ்சி பூண்டு மூணுத்தையும் பேஸ்ட் பண்ணி அது தனியாக நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். கூட மஞ்சத்தூள் போட்டு நல்லா ம வதக்கணும். ஸோ நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நான் சொன்னல அந்த பேஸ்ட்டு வந்து அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கு சைட் பை சைடு நீங்கள் மட்டன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மட்டன் வந்து கொஞ்ச நேரம் இந்த மாதிரி எண்ணெயிலேயே இந்த மசாலாவோட வதக்குனிங்கன்னா உங்களுக்கு வந்து மட்டன் லைட்டாக குக் ஆகவும் குக் ஆகும். உங்களுக்கு வந்து எல்லா ஃப்ளேவரும் அந்த மட்டனுக்குள்ளே இறங்கும். இப்போ மட்டன் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த மட்டனை அதில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ தண்ணியை இப்போ ஆட் பண்ண வேண்டாம், இதுலேயே லைட்டாக உங்களுக்கு நீங்கள் வந்து வதக்கிட்டே இருக்கணும். அதுலேயே மட்டன்லேயே லைட்டாக தண்ணி விடும். சிக்கன் அளவுக்கு ரொம்ப இல்லைனாலும் மீடியமாக ஓரளவுக்கு விடும். ஸோ நீங்கள் வந்து அதுலேயே வதக்குனிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட்டு காரம்லாம் உள்ளே இறங்கும். இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுகிட்டே இருக்கணும்.
நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு மட்டனுக்கு குக் ஆகுறதுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி வைக்க வேண்டாம். நம்ம இல்லைன்னா தண்ணி நிறைய வச்சு குக்கரில் வெளியே வந்துருச்சுன்னா மட்டனோட ஃப்ளேவர் எல்லாமே வெளியே வந்துடும். ஸோ நீங்கள் வந்து மீடியமான அளவே தண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப தண்ணி வைக்க வேண்டாம். நமக்கு அடிஷ்னலாக குழம்பு கிரேவி கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா அந்த நேரத்தில் போ தண்ணி ஆட் பண்ணி கூட நீங்கள் கொதிக்க வச்சுக்கோங்க. பட் ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு நிறைய தண்ணி ஊற்றி விட்டிங்கன்னா அது வந்து ஃப்ளேவர்லாம் வந்து விசில் வரப்போ வெளியே வந்துடும். ஸோ அது குக் ஆகிறதுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிங்கனாலே போதும். ஸோ இதை நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி விசில் வைக்க போகிறோம். நார்மல் இலை ஆட்டுக்கறின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நாலுலேருந்து அஞ்சு விசிலே போதும். இல்லை நீங்கள் செம்பரி ஆடு அந்த மாதிரிலாம் சாப்பிடுவாங்க, இல்லை ஆட்டு வந்து முத்துன ஆடுன்னு சொல்லுவாங்க, அதாவது ஏஜ் வச்சு சொல்லுவாங்க, அது ரொம்ப இதுவாக இருக்குன்னா அப்போ நீங்கள் எட்டுலேருந்து ஒரு அஞ்சு ஆறு விசில் கொடுக்கலாம். ஸோ இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் பூரி மட்டன் குழம்பு ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.